ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் என்றால் என்ன? கடன் தரப்படுத்தல் என்றால் என்ன? S&P எனப்படுகின்ற ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் நிறுவனம் என்பது உலகின் முக்கிய பொருளாதார தரப்படுத்தல் நிறுவனமாகும். அமெரிக்காவை கேந்திரமாக கொண்டு இயங்கும் இந்த நிறுவனத்தினால் வழங்கப்படுகின்ற சான்றிதழ் நாடொன்றின் கடன் செலுத்தும் இயலுமை, பொருளாதார சக்தி மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்குள்ள நம்பிக்கையை தீர்மானிக்கிறது. ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் தரப்படுத்தலின் அண்மைய வரலாறு என்ன? 2019ஆம் ஆண்டு நாட்டின் பொருளாதார நிலை மோசமடைய ஆரம்பித்ததும் பொருளாதார சுட்டெண் வீழ்ச்சியடைந்தது. இலங்கை வெளிநாட்டு கடன் செலுத்துவதை நிறுத்தியதை அடுத்து உலகில் உள்ள தரப்படுத்தல் நிறுவனங்கள் எமது நாட்டின் பொருளாதார நிலையை SD எனப்படும் செலக்டிவ் டிஃபால்ட் நிலைக்கு 2002ஆம் ஆண்டில் முதற் தடவையாக பாரதூரமான வகையில் குறைத்து தரப்படுத்தின. புதிய பொருளாதார முகாமைத்துவ நிலையை கருத்தில் கொண்டு இலங்கை தொடர்பிலான தமது புதிய மதிப்பறிக்கையை வெளியிட்டுள்ள குறித்த நிறுவனம் கடன் தரப்படுத்தலை CCC+-C என்ற நிலைக்கு உயர்த்தியுள்ளது. நாட்டின் கடன் செலுத்தும் இயலுமையை மீள கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகள் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து ஆராய்ந்து கடன் தரப்படுத்தலை உயர்த்தியதாக ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் நிறுவனம் சுட்டிக்காட்டியது. CCC+-C நிலைக்கு கடன் தரப்படுத்தல் உயர்த்தப்பட்டதால் எமது நாட்டிற்கு கிடைக்கும் அனுகூலம் என்ன? நாட்டிற்கு கிடைக்கும் முதலீடுகளின் அதிகரிப்பு, ரூபாவின் பெறுமதி நிலையாக அமைவதால் திட்டங்களுக்கு தேவையான கடனை இலகுவாக பெறுவதற்கான வாய்ப்பு கிட்டும். இதன் மூலம் நீண்ட கால புதிய முதலீடுகளில் ஏற்படுகின்ற அதிகரிப்பு, தொழில் வணிக சந்தர்ப்பங்கள், அதனோடு இணைந்த புதிய அனுகூலங்கள் நாட்டிற்கு கிடைக்கும்.